வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டிருக்க நிலம் தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி வட்டம் கடமலைக்குண்டு அருகே 7 ஏக்கர் தரிசு நிலம் விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த நிலம் கடமலைக்குண்டிலிருந்து 17 கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்கு. இந்த நிலம் ரோட்டில் இருந்து 200 மீட்டர் ஓடப்பாதையில் அமைஞ்சிருக்கு. இந்த நிலத்தில் மாமரம், பலாமரம், கொட்டமந்திரி மரம், கொஞ்சம் தரிசு இருக்குது. இது ஒரு விவசாய நிலம்தான். இந்த நிலத்தில் போரோ சர்வீஸோ எதுவும் கிடையாது. இந்த நிலத்து பக்கத்தில் ஓடையில் தண்ணி போயிட்டுருக்கு. இந்த நிலத்துக்கு விலை 1 ஏக்கர் 5 லட்சம் ஃபைனல். இந்த நிலம் தேவைப்படுறவங்க கீழே உள்ள தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். ARR promoters, கடமலைக்காரன், தேனி மாவட்டம். வணக்கம் நண்பர்களே.